வணக்கம் நண்பர்களே, நமது தெருக்கூத்து வீடியோஸ் பக்கத்தில் பதிவிடப்படும் வீடியோக்கள் தினமும் உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்வதன் மூலம் தினம் தினம் புதிய வீடியோக்களை கண்டு மகிழலாம். நன்றி.
ஆனால் துரோணாச்சாரியாரே, நீங்கள் சொன்னதுதான் யூகம். எவ்வளவு நேரம் சண்டை செய்திருந்தாலும் இந்த அபிமன்னனை நம்மால் நிறுத்திருக்க முடியாது. நீங்கள் சொன்ன பிரகாரம் பாஸ்கர கோட்டை கட்டி அவனுடைய மாறுகால் மாறுகால் வாங்கி இன்று வெளியே வர முடியாமல் உயிருக்கு ஊத்தலாடி கொண்டிருக்கிறார்.
வர முடியாது.
ஏய்,
ஆனால்
அடே பாவி சண்டாளர்களா, நயவஞ்சர்களே, நாசக்காரா, டே துரியோதனா,
ஏய் அபிமன்னா, எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், எங்களோடு மோத வேண்டாம், மலையோடு மோதினால் என்ன ஆகும் என்று புரிந்திருக்கும். அநியாயமாக மாறுகால் மாறுகால் வாங்கி உயிர் பிழைத்துக் கொண்டிருக்கிறாயே, உனக்கு தேவையா இது?
சீ, வாயை மூடு. நேருக்கு நேராக வந்து சண்டை இல்லாமல் சண்டை செய்யாமல் படிக்கு புறமுதுகு பின்னாடி வந்து அடிக்கிறீங்களே, நீங்கள் எல்லாம் வீரர்களா?
ஆமா அபிமன்னா, யாரை எப்படி வளைத்தால் எங்கே அடித்தால் விருவார்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். இதோ இப்பொழுதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. மாறுகால் மாறுகை பொய், உயிர் மட்டுமே மிஞ்சி இருக்கிறது.
ஆமா,
உன் தாய் தந்தையுடைய பெயரை சொல்ல உயிர் பெற்றை போடுகிறேன். கடைசி முறையா கேட்கிறேன், தருமரை காண வழிவிட முடியுமா முடியாதா?
முடியுமா முடியாதா?
தருமறையா பார்க்கவா? என் உடம்பிலே உயிர் இருக்கும் வரையும் சரியே, தருமரை பார்க்க யாருக்கும் வழிவிட மாட்டேன்.
நாங்கள் பார்க்காமல் போக மாட்டோம்.
ஆனால் துரோணரே, கடுகு சிரித்தாலும் காரம் போகாது என்பார்கள்.
உண்மைதான்,
கையும் காலும் இழந்து கூட அதே ஒரு கம்பீரமாக விடவே மாட்டேன் என்று சொல்கிறான் என்றால் உண்மையாக இவன் வீரன்தான்.
உண்மைதான், வீரன்தான்.
ஆனால் ஒன்று, வீரத்துக்கு வேலை இல்லை, விவேகத்துக்கு தான் வேலை.
சரி,
அது போல யாரா காலை பிடிச்சிருக்கல?
அவன்தான் அந்த சண்டாள பாவிதான்.
ஏண்டா இவனா? ஏண்டா பேச்சு பேச்சு பார்க்க இருக்கிறப்ப இந்த மாதிரி செய்திட்டானே.
ஏய், கையில கிடைச்ச நழுவ விட்டுட்ட. இன்னும் கொஞ்ச நேரம் தாமதிச்சிருந்தா நடக்க முடியாத அளவுக்கு ஆயிருக்கும்.
என்னடா செய்ய முடியும்?
மாமா அங்கே போய் கேளு மாமா.
ஐயோ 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 ஐயோ,
முடியாது முடியாது.
சரி துரோணரே, சரி நீங்க சொன்ன பிரகாரமாக நீங்க சொன்ன மாதிரியே அக்னி பாசறை கோட்டை கட்டி அதுல தள்ளி மாறுகால் மாறுகை வாங்கியும் உயிர் மட்டும் போகாம ஊசலாடி இருக்குது.
ஏனுதா?
ஊசாடி கொண்டிருக்கிறது.
இந்த உயிர் போக என்ன வழி, என்ன செய்யணும்?
அதுக்கு ஒரு வழி இருக்கிறது.
அதற்கு ஒரு வழியா?
சரி
எவ்விதமான ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியாக இருக்கிறேனே ஆண்டவா கடவுளே. ஐயோ, என் கையில் மட்டும் இப்பொழுது ஒரு கத்தி இருந்திருந்தால் போதும்.
ஆஹா.
டேய் துரியோதனா, துரோணா, சைந்தவா, என் கையில் மட்டும் கத்தி இருந்திருந்தால் வெள்ளரிக்காயை சீவது போல் சதக் சதக் சதக்
அடே என்னடா பண்ணுவ? வாடா.
மாறுகால் மாறுகை இழந்து பேசக்கூடிய வார்த்தையா இது? ஏண்டா டேய், உன்னால் ஆயுதம் இருந்தால் மட்டும் என்னடா செய்ய முடியும் எங்களை?
அடிப்பட்ட பாம்பு. ஆமா
ஐயோ, என்ன செய்வது கடவுளே.
பெரிய தந்தை
பெரியப்பா,
அபிமன்னா,
தந்தையே கர்ணபூபதி, அப்பா, அந்த கடவுள்தான் உங்களை இங்கு அனுப்பியிருக்கிறார் என்று நினைக்கிறேன்.
அபிமன்னா, ஆஹா, ஏனப்பா?
தந்தையே, குடைவள்ளல் கர்ணபூபதி என்று இந்த அகில உலகமும் பேரெடுத்தவர்களாம் நீ.
ஆஹா, ஆமா, கொடுப்பதிலே குறைவல்லன்.
உங்களை உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
சரி,
அப்படி இருக்கும் தருணத்தில் இன்றுதான் நீங்கள் கர்ணன் என்பது இவர்கள் மூலியமாக பேசிக் கொண்டதை பார்த்து நான் கண்டுபிடித்தேன்.
ஆஹா, சரி, ஆஹா, ஆ, ஆமாம், நானே தான்.
கர்ணபூபதி, நீங்கள் தானே ஐயா?
ஆ,
எத்தனையோ பேருக்கு தான தர்மம் எத்தனையுமே செய்தீர்கள், பணம் காசு பொன் பொருள் கொடுத்தீர்கள்.
ஆஹா, ஆமா, ஆ, ஆ, கேளப்பா, என்ன தர்மம் வேண்டும் உனக்கு?
ஆனால் இந்த அபிமன்னன் இன்று தங்கள் இடத்திலிருந்து ஒரு தர்மத்தை கேட்கிறேன். எனக்கு பணம் காசு இவையெல்லாம் தேவையில்லை.
ஆ, சரி,
உங்கள் கையிலே இருக்கிறதே அந்த நவீனமான ஆயுதம் கத்தி, அதை மட்டும் கொடுத்தால் போதும்.
ஆ, சரி. அபிமன்னா, தர்மம் என்று கேட்டவருக்கு இல்லை என்று சொன்னதில்லை இந்த கர்ண மகாராஜன். இதோ என்னுடைய வாளை உனக்கு இதோ தருகிறேன், பிடித்துக் கொள்.
அடே கர்ணா,
சைந்தவா,
ஏய் ஏய் கர்ணா,
மூடரே.
துரியோதனா,
சோறுண்ண வீட்டுக்கு துரோகம் நினைக்கின்றாய், பால் உண்ண வீட்டுக்கு பாதகமா நினைக்கிறாய்.
ஆஹா, இல்லை,
இருப்பது உன் சாப்பிடுறதெல்லாம் என் இடத்துல, உதவி எங்கேயா?
சரி. துரியோதனா, நீ ஆயிரம் கட்டளைகளை இட்டால் அதை தலைமேல் வைத்துக் கொண்டு செய்வேன். இருந்தாலும் என் இடத்தில் யாசகம் என்று கேட்டவருக்கு இல்லை என்று மறுத்ததில்லை. முதன் முறையாக நான் கொடுத்த தர்மத்தை தடுத்தாய் அல்லவா?
ஆமா
இன்று முதல் இந்த சண்டையில் நான் கலந்து கொள்ள மாட்டேன். இதோ உன் வாளாயுதம், நான் புறப்படுகிறேன்.
எங்களால முடியாதா?
துரோணரே.
டேய், இடுவார் பிச்சை கெடுப்பார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், அது இன்றுதான் பார்க்கிறேனடா.
ஆஹா.
மாமா, இவனிடம் பேசி என்ன பயன்?
ஆமா
இவனுடைய உயிர் போக வேணும். போனாதான் இன்னைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாதான் போர் நிற்கும்.
ஆமா.
அதனால இவன் உயிர் போக என்ன வழி?
ஆ ஆஹா.
ஆனால் இதுக்கு ஒரு வழி இருக்கிறது.
எப்படி எப்படி எப்படி?
இதுக்கு எங்க
எப்படி என்னுடைய உயிர் போவதென்றால் இதுக்கு ஒரு வழி இருக்கிறது.
ஆ
என்ன மாமா?
எப்படி?
அந்த பீமன் இருக்கின்ற பீமன், அபிபீமன், அந்த ஈசனிடத்தில் கொன்ற மாலை வாங்கியிருக்கிறார்
ஆமா, பீமான சொல்றது யாரு?
பீமனை
இவன்
யாரு?
கொல்வதற்காக
சைந்தவன் நான் வாங்கினேன்.
பீமனை கொல்வதற்காக.
இவன் சைந்தவன்.
ஆமா, பீமனை அதற்காக எதற்காக அந்த
உண்மைதான்.
கொண்டமாலை இங்க பாரு.
கொன்றமாலையை வாங்கினேன் தெரியுமா? என்னுடைய தந்தையாகப்பட்ட அதோ அதாவது
ஆ
ஜெயித்தரசன்.
ஆ
ஜெயத்தரசரை அந்த சண்டாள பாவி பீமனானவன் என்னுடைய தந்தையாரை கொன்று குவித்தான்.
ஆமா,
அதனாலே அந்த பீமனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஈசனிடத்திலே நானே கொன்ற மாலையானது வரமாக வாங்கினேன்.
கொன்றமாலை. ஏமாமா, அதுக்கு இதுக்கு என்ன? அந்த கொன்ற மாலை இவன் மேல போட்டா எப்படி சாவான்?
அந்த கொன்றவாளைக்கு அபிபீமன், அபிபீமன், அபிமன்னன், அபிபீமன், அபிமன்னன்.
அடே,
எப்படி
ஓ, பீமன் அபிபீமன். ஆஹா,
பெயர் பொருத்தம் எப்படின்னு பாரு.
எப்படி பெயர் பொருத்தம்?
அவருடைய பெயர் பீமன்.
ஆமா,
அந்த பீமனுக்கு இவனுக்கு என்ன முறை?
அபிம
அப்பா, இவன் மகன்.
அப்பா முறை. ஆமா ஆமா, ஆஹா,
ஆ பீமன் என்றால் ஒண்ணுதான், ஆ பீமன்னன் என்றால் ஒண்ணுதான். ஆ பீமன், ஆ பீமன், ஆ பீமன்.
ஆஹா, ஆகட்டும்.
எப்படி
சரி சைந்தவா, உன் தந்தையை கொன்றவனை பார்த்துக் கொள்ளலாம்.
ஆஹா, ஆகட்டும்.
முதல்ல இந்த அபிமன்ன சாகணும், இந்த போர் நிக்கணும்.
ஆஹா, ஆ ஆ, சரி, இப்பொழுதே போகிறேன்.
அதனால் அந்த கொன்ற மாலையை எடுத்து இவன் மீது போடு, சாகட்டும். போடு.
ஐயோ, அடே அபிமன்னா,
வேண்டாம்.
என்ன ஒரு ஆச்சரியம் மைத்துனா, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. பீமன் மீது, அதாவது அபிமன்னன் மீது தூக்கி போட்ட இந்த கொன்ற மாலையானது மீண்டும் என்னிடத்திலே வந்து விட்டது.
ம் ஏன் துரோணரே, ஒவ்வொன்றும் சொல்கிறீர்கள், கடைசியில் அது எதுக்கும் இல்லாமல் போய்விடுகிறது.
ஆமா, உண்மைதான்.
ஆனா ஒரு விஷயம், இந்த கொன்ற மாலையை போட்டால் அபிமன்னன் சாவான் என்று சொன்னான்.
என்ன? ஆ,
ஆமாம்,
அவன் கழுத்திலே போட்ட மாலை மீண்டும் கைக்கு வந்து விட்டது.
ஆமா.
ஒன்றுமே புரியல, குழப்பம். என்ன செய்யலாம்?
என்ன செய்வது எப்படி தெரியவில்லையே.
அடே முட்டாளர்களே,
யாரடா முட்டாளே,
ஏதோ சொல்ல விரும்புகிறான்.
அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும், ஆத்திரக்காரனுக்கு
என்ன என்ன சொல்ல வருகிறாய்? ஆஹா,
புத்தி மட்டும்.
புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க.
ஓஹோ,
அதனால அடே ஜெயத்தரசன் குமாரா சைந்தவா, இந்த கொன்ற மாலையை சிவபெருமான் இடத்திலே வாங்கும் பொழுது அவர் என்ன சொல்லி கொடுத்தார் என்பது ஞாபகம் இருக்கிறதா?
ஆ ஆ, சொல்லடா. ஆ ஆ ஆ, அடடடா, மறந்து விட்டேனே.
மறந்துட்டியா மடப்பயலே?
ஆமாம் மைத்துனா.
அவனை திட்டாதே துரியோதனா, நான் சொல்கிறேன் கேள்.
என்ன?
சொல் சொல்.
இதோ இந்த கொன்ற மாலையை உன் இடத்தே சிவபெருமான் கொடுக்கும் தருணத்தில்
ஆஹா, சரி.
நீ இந்த கொன்ற மாலையை யார் கழுத்தில் போட்டாலும் சரி, அப்படி போடுவதற்கு முன்பதாக மூன்று முறை என்னுடைய பெயரை உச்சரிக்க வேண்டும்.
ஆ ஆஹா, சரி.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா அப்படி என்று என்னுடைய பெயரை மூன்று முறை உச்சரித்து விட்டு போட்டால்தான் போடக்கூடியவன் சாவான் அப்படி என்று சொல்லி கொடுத்தார்.
ஆ ஆஹா, ஆ ஆமா, ஆஹா,
ஆத்திரத்தால் அறிவை இழந்துவிட்டு என்னை கொல்ல போகிறோமே என்ற சந்தோஷத்திலே ஈசன் கொடுத்த அந்த கொன்ற மாலை வைத்துக் கொண்டு அவர் பெயரை உச்சரிக்காமல் போட்டால் எப்படி நான் சாவேன்?
ஆ ஆஹா, ஆ ஆ, ஆமாம்.
முட்டாள்,
தாதா மைத்துனா,
எப்படி
அடி முட்டாளப்பா நீ, நீ பெரிய முட்டாள்.
அறியாமல் செய்து விட்டேன்.
எப்படி
உங்களை வைத்துக் கொண்டு நான் எப்படி நாட்டை ஆள்வது?
அவர்களை வைத்துக் கொண்டு போய் நீ ஒரு
மைத்துனா, நீங்கள் கவலைப்படாதீர்களே. அவனே உண்மையை சொல்லிவிட்டான் அல்லவா?
ஆஹா.
அவனை கொல்றதுக்கு அவனே வழி சொல்லிட்டான்.
ஆனால் ஒரு விஷயம், இந்த விஷயத்துல
ஆமா
ஆ
அபிமன்னனை மட்டுமல்ல சந்திர குலத்தில் பிறந்தவரை பாராட்டணும்.
ஆமா ஆமாங்கப்பா.
ஏன்னா இந்த கொன்ற மாலையை போட்டா அவன் உயிர் போகும் என்று தெரியும்.
ஆமா ஆ
தெரிஞ்சிருந்து கூட சந்திர குலத்திலே பிறந்ததுனால சத்தியம் கட்டுப்பட்டு தன் உயிர் போகும்னு தெரிஞ்சு கூட
ஆமா.
ஆ
அந்த ரகசியத்தை நம்மிடம் சொல்லியிருக்கிறான்.
ஆமா.
உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். மூன்று முறை நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று சொல்லி கொன்ற மாலையை போடு.
ஆஹா, இப்பொழுதே போடுகிறேன்.
நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஆஹா, இந்த அபிமன்னனை நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன்.
நான் தான் கொன்றேன்.
எங்கே போய் நீ கொன்ற?
நிறுத்துங்கள்.
எங்க?
எப்படி நான் இல்லாமல் எப்படி நீங்க கொன்றிருக்க முடியும்?
சொல்லி சொல்லி தருவது நீ, அதை திருப்பி சொல்லி தருவது நான்.
ஆ ஆ.
நான் தான் கொன்றேன்.
நிறுத்துங்கடா.
என்னமோ பேசுற மறுபடியும்.
என்ன?
ஆ.